சர்வதேச ரீதியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் மீண்டும் எழுச்சி பெறுவதற்கு சாதகமான சாத்தியக்கூறுகள் உருவாகி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ajith p perera தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எமது நாட்டின் ராஜதந்திர செயல்முறையும் வெளிவிவகார அமைச்சின் பணிகளும் பலவீனமடைந்துள்ளன. முன்னாள் இராணுவ தலைமை அதிகாரிகள் உட்பட நால்வருக்கு பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்தமையானது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினரின் ஆதரவான சக்திகள் இதன் பின்னணியில் உள்ளன. அல் யசீரா தொலைக்காட்சி நிகழ்ச்சியினூடாக ரணில் விக்ரமசிங்க மீது ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று விடுதலை புலிகளின் ஆதரவாளர்கள் திட்டமிட்டு செயற்பட்டுள்ளனர். இதனை மீண்டும் எழுச்சி பெற செய்ய வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். ஏனெனில் தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் யுத்த காலத்தில் தமிழ் மக்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றதாக கூறும் விடயங்களினை விற்பனை செய்து அதில் வாழும் விடுதலை புலிகளின் ஆதரவாளர்கள் சர்வதேசத்தில் இருக்கின்றார்கள். சிலர் ஈழத்தை அமைக்கும் நோக்கில் செயற்படுகின்றார்கள். மேலும் சிலர் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை விற்று சாப்பிடுவதையே தொழிலாக கொண்டுள்ளனர். அவர்கள் கண்காணிக்கப்பட வேண்டிய குழுவினரே. விசேடமாக ஐரோப்பா, canada ஆகிய நாடுகளில் உயர் பதவிகளை வகிக்கின்றனர். தற்போதைய அரசாங்கத்தின் அலட்சியமும் ராஜதந்திர விவகாரங்களில் திறமையின்மையும் இராணுவத்தினருக்கு எதிரான கடுமையான சூழ்நிலைக்கு வழிவகுத்துள்ளது. இது இன்னும் தீவிரமானதாகும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.